ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டே நைன் டே நைன்க்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது term two புக்கில் இருக்க ஃபர்ஸ்ட் யூனிட்டில் இருக்க இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமர் தான். என்ன நீங்கள் வெறும் கிராமர் மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். லெசன்ஸ்குள்ளே நம்ம ஒரு லெசன் ஃபுல்லாக ரீட் பண்ணுறதை விட ஒரு கிராமர் நம்ம படிக்கிறது கொஞ்சம் ஈஸி. ஏன்னா கிராமர் தான் நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும், நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாகவும் இருக்கும். லெசனில் வந்து ஒரு பத்து பேஜ் இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது ரெண்டு பேஜில் தான் முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அதனால நம்ம அது ஜஸ்ட் ஒரு கோத்ரூ மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த இணை எழுத்துக்கள் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எயிட் டேஸ்க்கான வீடியோஸ் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வீடியோட லிங்க்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லாமல் எல்லா கிளாஸஸ்க்கான வீடியோஸும் நம்ம ஆல்ரெடி போட்டோம். ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கிடைக்கும். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிக்லேருந்து தெரிஞ்சிக்கும் போது டஃப்பான இலக்கணம்லாம் ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது. இப்போ நம்ம எழுத்துக்கள் பற்றி தான் இந்த சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கிலேருந்து பார்த்துட்ருக்கோம். எழுத்துக்களில் இந்த டாபிக் வந்து இன எழுத்துக்கள். இனம் அப்படின்னா நம்ம ஜ ஜென்ரலாக ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், இன இனத்தோடு தானே சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சிலவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி என் அப்படின்னா என்னென்னா, அதாவது ஒலிக்கும் போதும் அதோட பிறக்கும் இடத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். சில எழுத்துக்களுக்கு எப்படி எப்படின்னா சில எழுத்துக்களை ஒலிக்கும் போது அதாவது ஒரே மாதிரி சவுண்டு வரும், சரிங்களா? இந்த மாதிரி ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இதெல்லாம் வந்து ஒற்றுமை இருக்கும். இந்த ஒற்றுமையாக இருக்க எழுத்துக்களுக்கு பெயர் தான் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எந்தெந்த எழுத்துக்கள்லாம் இணை எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு வல்லின எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்தாகும். அதாவது கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போது எப்படிலாம் அது இணை எழுத்து, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஃபஸ்ட்டு அந்த பாய் கிட்ட இங்குன்ற வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து இக்குன்றது கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஒலிக்கும் போது ஒரே மாதிரி இருக்குது. அப்புறமா இஞ்சுக்கு இச்சு ரெண்டுமே ஒலிக்கும் போது ஒரே மாதிரி இருக்குது. அப்புறமா இட் இன்னு இட்டு இது ரெண்டுத்துக்கும் சவுண்ட் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்து இத்து இது ரெண்டுத்துக்குமே ஒலிக்கும் முயற்சி அதோட சத்தம் வந்து ஒரே மாதிரி இருக்குது. அதனால் இது இணை எழுத்துக்கள். இம்மு இப்பு, நெக்ஸ்ட்டு இன்னு இர்ரு, இதெல்லாம் வந்து இணை எழுத்துக்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு திங்கள், மண்டபம், மஞ்சள், சந்தனம், அம்பு, தென்றல், இதெல்லாம் பாருங்கள். ஒலிக்கும் போது அந்த வார்த்தைகள் எப்படி இருக்குன்னா சவுண்டும் ஒரே மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திங்கள் பாருங்கள், இங்கு பக்கத்தில் கா வந்திருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லெட்டர் கூடயே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போது திங்கள் அப்படின்றத கவனிங்க, இங்குக்கு பக்கத்தில் கா இருக்குது. மஞ்சள் அப்படின்ற வார்த்தையை கவனிங்க, இஞ்சிக்கு பக்கத்தில் சா இருக்குது. மண்டபம் பார்த்திங்கன்னா மூணு சுழி நாக்கு பக்கத்தில் டா இருக்குது. அதுக்கப்புறமா சந்தனம், அந்த இடத்துல அம்பு, தென்றல், இதெல்லாம் பாருங்கள் அந்தந்த வா அது பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். இது பேர் தான் இணை எழுத்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்படி இருப்போம், நம்ம கூடயே வச்சுப்போம்ல, அது போல் ஒலிக்கும் போது இப்படி வர்றது தான் இணை எழுத்துக்கள்.
இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுற எரள வழலன்ற ஆறு எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் கிடையாது. இதுக்கு இதுவே தான் இணை எழுத்துக்கள். எக்ஸாம்பிளுக்கு இப்போ கொய்யான்றது எடுத்துப்போம், செவ்வாயின்ற வார்த்தை எடுத்துப்போம். அந்த ஈக்கு பக்கத்தில் அதோடைய லெட்டரு தான் வந்திருக்கு, இவ்வுக்கு பக்கத்தில் அந்த லெட்டரு தான் வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இதுதான் வந்து அப்படி சொல்கிறாங்க. அதுக்கு அதுவே தான் இனம் அப்படின்ட்டு. இப்போது உயிர் எழுத்துக்களுக்கும் அந்த அந்த லெட்டருக்கு அதுவே தான் இணை எழுத்து. அதாவது ஆக்கு ஆங்கிற இணை எழுத்து, ஈக்கு ஈங்கிறது இணை எழுத்து, ஊக்கு ஊங்கிறது இணை எழுத்து, ஏக்கு ஏ அது இணை எழுத்து, ஐக்கு ஈங்கிறது இணை எழுத்து, ஓக்கு ஓன்றது இணை எழுத்து, அவுக்கு ஊங்கிறது இணை எழுத்து. அந்த ஒலிப்பு வித்தியாசப்படி, அந்த ஒலிப்போடைய ஒற்றுமைப்படி அந்த இணை எழுத்துக்கள் உருவாகுது. இப்போ இங்கே கொடுத்துருக்க அதே தான் வந்து டெஃபினிஷனாக கொடுத்துருக்காங்க. மெய்யெழுத்துக்கள் மாதிரியே உயிர் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்து இருக்குது. அதாவது உயிர் எழுத்துக்களுக்கு குறிலும் நெடிலும் அப்படின்ற மாதிரி, நெடிலுக்கு குறிலும் குறிலுக்கு நெடிலும் அப்படின்ற மாதிரி இணை எழுத்துக்கள் இருக்குது. குறில் எழுத்து இல்லாத ஐ அப்படின்ற எழுத்துக்கு ஈங்கிறது இணை எழுத்தாகவும், அவ் அப்படின்ற நெடில் எழுத்துக்கு ஊன்றது இணை எழுத்தாகவும் இருக்குது. இந்த மாதிரி சொல்லோட உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வர்றது கிடையாது. பொதுவாக வந்து உயிரெழுத்துக்களே சேர்ந்து வராது. அப்படி வந்துச்சுன்னா அது பேர் அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த மாதிரி இந்த அளபெடை இலக்கணத்தில் நீங்கள் பெரிய பெரிய கிளாஸில் போய் கற்றுப்பீங்க. அடுத்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லப்படுற அக்குன்ற எழுத்துக்கு தான் இணை எழுத்துக்களே கிடையாது. இந்த ஒரே ஒரு எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்து இல்லை. இது ஒரு ஒன் மார்க்காக கேட்க சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.